பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி நம்ம பேச போகிறோங்க. அதாவது இப்பொழுது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பலனையும் தந்தால் அது வக்ரம் பெறும்பொழுது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை கிரந்த ஜோதிடம், அதாவது அந்த கிரகம் வழங்கும் என்பது ஜோதிட கிரந்தனுடைய சாராம்சம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் அடையுது அப்படின்னா, அதாவது ராகு கேதுக்கள் வக்ரமான கிரகங்கள், சூரியன் சனிக்கு வக்ரம் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அனைத்து 4 கிரகங்களை தவிர எல்லாத்துக்கும் வக்ரம், அதாவது புதன், சுக்கிரன், குரு, இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது முக்கூட்டு கிரகங்களில் சூரியனை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், இவங்களை செவ்வாய், இந்த 5 கிரகங்களுக்கும் வந்து வக்ரம் பெறுவது இயல்பாக இருக்கிறது. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் கோச்சார ரீதியாக 5ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 9ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு 5வது அந்த கிரகத்துக்கு நிற்கிற இடத்துலேருந்து 5வது ராசியில் சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது கிரகங்கள் வக்ரம் பெறுவது இயல்பான ஒன்றாக அமைகிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், பயப்படுறோம், ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, அதுவும் சனி வக்ர பெயர்ச்சின்னா இன்னும் புரியல. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் பின்னோக்கி செல்வதாக ஒரு ஐதீகம். சில நேரங்களில் அது அந்த ராசியில், இப்போ மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாருன்னா பின்னோக்கி கும்பத்து வரையும் கூட சஞ்சாரம் செஞ்சு பலனை தர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை மீன ராசியில் மட்டுமே பின்னோக்கி சென்று மீன ராசியில் மட்டுமே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அது வந்து நவம்பர் 27 வரைக்கும் வக்ரம் நிலையில தான் இருப்பார். நவம்பர் 28 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 138 நாள் சனி வக்ரமாகிறார். அப்போ சனி வக்ரம் அடைகிறார் என்று சொன்னால் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒரு ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னும் பொழுது இப்போ 3, 6, 11 இயங்கிட்டு இருக்கிறதா வைங்க. அப்போ அது வந்து இப்போது வக்ரம் அடைகிறதுன்னு சொன்னால் அருமையான பலனை தந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பலனை கொடுப்பார். சனி பகவான் கெடு பலனை வழங்கி கொண்டிருக்கிறார். எதுவும் வீடு கட்ட முடியல, ஒரு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனி வக்ரம் அடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 138 நாளில் திடீர்னு ஒரு சக்ஸஸ் அருமையாக இருக்கும். சில ராசிகளுக்கு அருமையாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு மின்னல் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த காலகட்டங்கள் திடுதுப்புன்னு நல்லது நடக்குதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். இந்த 2.5 வருஷத்தில் இப்போ அவர் கோச்சார ரீதியாக சூரியன் வந்து இப்போ கடகத்துக்கு போயிட்டுருக்கார். கடகம் வந்து 5ஆம் இடம், 6ஆம் இடம் சிம்மம், 7ஆம் இடம் கன்னி, 8ஆம் இடம் துலாம், 9ஆம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் வரைக்கும் சூரியன் செல்கிற காலம் நவம்பர், அதாவது 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ரகதியில் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் வக்ரகதியில் இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க. இப்போ பாருங்கள், தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொன்னால் இப்போ வந்து ரிவர்ஸ் ஆகணுன்னே இந்த 138 நாளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலமாக மாறுங்க. அதாவது கெடுபலன் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், நல்ல பலன் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெடுபலனாக மாறும் இந்த 138 நாளும். அப்படி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை மிக விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் எபிசோடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அதாவது எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நம்ம வந்து ரொம்ப முயற்சி செய்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அந்த ப்ரெடிக்ஷனை வந்து the best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு 11ல் சனி இருந்தது. ஏங்க ரொம்ப நல்லா தானே போச்சு, என்னாச்சு திடுதுப்புன்னு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது 11ல் சனி பகவான் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ வக்ரமாயிட்டு, வக்ரமான உடனே நெகட்டிவாக நீங்கள் நினைக்கிற பலன் நடக்காது. இந்த 138 நாளும் 11ல் சனி இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நல்லதே செய்யணும். ஆனால் இது ரிவர்ஸில் வக்ரமாக இருக்கிறதால இந்த 138 நாளும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சும். எதை தொட்டாலும் என்னங்க நல்லா போச்சு, சக்ஸஸாக இருந்தது, திடுதுப்புன்னு இப்படி ஒரு தலைகீழாக மாறி போச்சு எல்லாமே அப்படின்ற அளவுக்கு தொழில் ரீதியாக இருக்கட்டும், உத்தியோகத்துலேயும் சரி, எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக நல்லா போயிட்டு இருந்தது, திடுதுப்புன்னு பார்த்தா ஆளாரே சடன் வந்து தலைகீழாக மாறும். அதுதான் வக்ரம். 11ல் இருந்தாலும் கூட அது வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது. ரிவர்ஸ், ஆப்போசிட், எதிர்மறையான பலனைத்தான் இந்த சனி பகவான் தருவார். அப்போ ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதுலேயும் இந்த குறிப்பாக இந்த 138 நாளும் நிச்சயமாக எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். நம்பி நீங்கள் ஏதாவது ஒன்றுல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க தொழிலில் கூட, அது இந்த 138 நாளும் பெருசாக ஒரு பலனை கொடுக்காது. உத்தியோகத்தில் நீங்கள் எதாவது நம்பி நீங்கள் எதுவும் பண்ணியிருக்கலாம், உத்தியோகமும் சரியாக நல்லா போயிருந்த இடத்துல இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரும் அவர் மாறிட்டார், இப்போ டார்ச்சராக இருக்கார், அவர் வந்த ஒரு மேனேஜர் சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு தலைகீழாக அங்கே பொசிஷன் மாறும். அதாவது நல்லா போயிருந்தது நெகட்டிவாக வரும் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவாக போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் 11ஆம் இடத்துல சனி பகவான் அற்புதமான பலன்களை வாரி வழங்கி நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார். அப்போ நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார் அப்படின்னா அந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 138 நாளும் இப்போ வண்டி ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னா அது இது பண்ணி ஸ்பீடு பிரேக்கர் வந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஸ்பீடில் போக முடியுமா? மறுபடியும் நியூட்ரலில் கொண்டாந்து 10, 20 தான் போக முடியும். அதுபோல தான் இப்போ இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சறுக்கல்கள், ஒரு இடைஞ்சல்கள், ஒரு ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள், தோல்வி அடைதல் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
அதனால் இந்த 138 நாளை நமக்கு உகந்த நாள் அல்ல, நமக்கு சாதகமான நாள் அல்ல அப்படின்னு நீங்கள் வந்து மனசுக்குள்ளே ஒரு திடமான தைரியத்தை வர வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் பழையபடி நீங்கள் உங்கள் காட்டில் மழை தான். அது வரைக்கும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரிஷபராசிலே பிறந்திருக்கிறீங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அவர் வக்கரமாக இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தங்க, ஆனாலும் எனக்கு சரியான பலன் இல்லை, நான் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடுதுப்புன்னு உங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்களை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக இருந்ததுன்னா இப்போது நிகழ்காலமும் வக்ரம் தானே, கோச்சாரம். அதனால் அந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். அதுதாங்க இங்கே இருக்கிற நிலைமை. அப்போது இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக பாதகமான பலனை, அதாவது சாதகத்தை எதிர்பார்க்க முடியாது. இது செய்யும் அது செய்யும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொட்டி கொடுத்தார், நல்லதே செஞ்சார். ஆனால் இனி அந்த நற்பலனை இந்த 138 நாளும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் உங்களுக்கு அப்கோர்ஸ் இந்த காலகட்டத்தில் குரு 2ல் இருக்கார், சூப்பர். அவருடைய பலனை அவர் கொடுப்பார் இல்லை. உடனே வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு, உடனே ஆளாரிய சடன் அப்படியே மேலே இருந்து விழுந்துட்டாங்கன்ற மாதிரி தொப்புக்கடின்னு நீங்கள் விழுந்துட மாட்டீங்க. மற்ற கிரகங்கள் உங்களை தாங்கி பிடிக்கும் இல்லையா, அதான் நாங்கள் முக்கியம். இப்போ குரு உங்களை தாங்கி பிடிப்பார். ராகு வந்து உங்களுக்கு 10ல் இருந்து குரு பார்வையில் இருக்கார், சூப்பராக இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. அதனால் சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரமாட்டார் அப்படிங்கிறதுக்காக மற்ற கிரகங்கள் அதனுடைய பலனை அது கொடுத்து தானே ஆகணும். அப்போ இந்த காலகட்டம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கடகண்ணி இப்போ ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருப்பீங்க, நல்ல சூடு பிடிக்கும், நீங்கள் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போட்டிருப்பீங்க. இப்போ தொழில் நல்லா போகாது, தொழில் பழுத்துரும், இல்லைன்னா சரியாக போகாது அப்படின்னு சொல்லணும். அப்போ இன்னும் அவன் வாங்கின இடத்துல நம்ம திரும்பி கட்டணும் இல்லை, கடனையும் கட்டணும், நம்ம குடும்ப செலவையும் பார்க்கணும், பிள்ளைகளை படிப்பு செலவு, இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு ஒரு தலை சுத்தல் ஏற்படும், டார்ச்சர் இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதுதாங்க. அதனால் இது மட்டும் இல்லை, வேலையில் நல்லா போயிருந்த இடத்துல வேலையில் டார்ச்சர் ஆகிடும்.
உத்தியோகத்தில் அது மாதிரி தான், அந்த தொழிலில் சரியாக போகாது. இல்லை எதிரில் திடீர்னு ஒருத்தன் வேறு ஒருத்தன் கடை போட்டிருப்பான், போட்டி பொறாமன்னு உங்களுக்கு சரியாக போகாமல் போயிடும். ஆனாலும் இந்த 138 நாள் தான் நீங்கள் பயப்பட வேண்டியது. அதுக்கப்புறம் பயம் இல்லை, நிச்சயமாக நம்பி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. அதாவது பாருங்கள், இந்த சனி பகவான் பார்வை அப்படின்னா வக்ரம் பெற்று ராசியை பார்க்குறார். கொஞ்சம் டென்ஷனாக இருந்திருப்பீங்க, மன உளைச்சல் வரும். சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் ஏற்படலாம். பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் பிரச்சனை வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீகத்தில் நல்லதாக நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் வக்ரம் அடைவது என்பது எல்லா நிலைகளிலும், அதாவது யாராக இருந்தாலும் சரி, அன்றாடங்க கூலிக்கு வேலைக்கு போகிறவங்களும் வேலை கிடைக்காது, வேலை கிடைச்சா கூலி கிடைக்காது. இப்போது சில பேர் வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அதை வச்சு பொழப்பு நடக்கும். அதாவது வாகனங்களை வச்சு பொழப்பு நடக்கும். அந்த பொழப்பு என்ன ஆகும் அப்படின்னா இப்போது சரியாக சவாரி கிடைக்காது. அப்படி சவாரி கிடைச்சா வாகனம் வந்து பழுதாகி பாதியில் நின்று போய் அதுக்கு செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க நிலைப்படி நல்லா இருந்தது, அப்படியே டோட்டலாக அட்மாஸ்பியர் மாறி பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆனாலும் இந்த குரு பகவான் உங்களை தாங்கி பிடிப்பார். குரு 2ல் இருக்கார், பண வரவு இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. தொழில் பழுதுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் குரு வரக்கூடிய வருமானத்தை இப்போ தொழில் சரியாக போகலைன்னா மற்ற விஷயங்களில் உங்களுக்கு லாபம் வரத்தானே வரும். லாபத்தை மற்ற ஆங்கிள்லேருந்து லாபம் வருதுன்னா கண்டிப்பாக வரத்தான் வரும். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. ராகு வந்து 10ல் இருக்கிறதால தொழிலை வளர்ச்சிக்காக நீங்கள் போடுவீங்க, காசு கடனை வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த கடனை திருப்பி தர முடியாத ஒரு சூழல், இல்லை அதாவது இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு நிலை, வீட்டு குடும்ப செலவு, இப்போ பிள்ளைகளுடைய மெயின்டெனன்ஸு, படிப்பு செலவு, இப்படியா உங்களை வந்து ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கோங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகும். மற்றபடி சனி பகவான் உங்களை வந்து கெடுத்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களை தாங்கி பிடிக்குங்க. ஆனால் சனி வக்ர பெயர்ச்சி என்பது ரிஷபத்துக்கு சரியில்லாத காலம். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களை காம்பன்சேட் பண்ணி உங்களை வழிக்கு கொண்டு போகும், நல்லபடியாக போகும். பயப்பட வேண்டாம். நன்றி, வாழ்க வளமுடன்.